உலகின் ஓர் அமைதியான மூலையில், காட்டு மலர்கள் பூத்துக் குலுங்கும் இடத்தில், பறவைகள் இனிய பாடல்களை பாடும் இடத்தில் முல்லை என்ற காடு இருந்தது. அது உயிர்கள் நிறைந்த இடமாக இருந்தது. அங்கு உயரமான மரங்கள் ஒன்றுக்கொன்று கிசுகிசுத்தன. மென்மையான சூரிய ஒளி வனத்தின் தரையில் நடனமாடியது. முல்லை என்ற காட்டில் விறகு வெட்டுவதற்காக சென்று கொண்டிருந்தான் மனிதன் ஒருவன். அப்போது காட்டில் எங்கிருந்தோ சிங்கத்தின் கர்ஜினை கேட்டது. பயத்துடன் சுற்றும் முற்றும் பார்க்கத் தொடங்கினான் மனிதன். மனிதனே, பயப்படாதே, இங்கே வா, நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன் என்ற குரல் கேட்டது. தயக்கத்துடன் குரல் வந்த திசையை நோக்கிச் சென்றான் மனிதன். அங்கு ஒரு கூண்டில் சிங்கம் அடைப்பட்டு இருந்தது. வேட்டைக்காரர்கள் சிலர் சிங்கத்தை உயிருடன் பிடிப்பதற்காக ஒரு கூண்டு செய்து அங்கு ஓர் ஆட்டை விட்டு வைத்திருந்தனர். ஆட்டிற்கு ஆசைப்பட்ட சிங்கம் கூண்டிற்குள் மாட்டிக்கொண்டது. மனிதனை பார்த்த சிங்கம், மனிதனே, என்னை இந்த கூண்டிலிருந்து விடுவித்துவிடு, நான் உனக்கு பல உதவிகளை செய்வேன் என்றது. நீயோ மனிதர்களை கொன்று தின்பவன், உன்னை எப்படி நான் விடுவிக்க முடியும் என்றான் மனிதன். மனிதர்களை கொல்லும் சுபாவம் எங்களுக்கு உண்டுதான். அதற்காக உயிர் காக்கும் உன்னை கூடவா அடித்துக் கொன்று விடுவேன்? அவ்வளவு நன்றி இல்லாதவனா நான்? பயப்படாமல் கூண்டின் கதவைத் திற, உன்னை ஒன்றும் செய்யமாட்டேன் என்று நைசாக பேசியது சிங்கம். சிங்கத்தின் வார்த்தையை உண்மையென்று நம்பிவிட்டான் மனிதன். கூண்டின் கதவை திறந்தான். அவ்வளவுதான். நன்றி கெட்ட சிங்கம் மனிதன் மேல் பாய்வதற்கு தயாராயிற்று. இதனைக் கண்ட மனிதன், சிங்கமே, நீ செய்வது உனக்கே நியாயமா? உன் பேச்சை நம்பி உன்னை கூண்டிலிருந்து விடுவித்தேனே, அதற்கு நீ காட்டும் நன்றி இதுதானா என்றான். என் உயிரை காத்துக்கொள்வதற்காக நான் 1000 பொய் சொல்லுவேன். அதை நீ எவ்வாறு நம்பலாம்? மனிதர்கள் என்றால் பகுத்தறிவுள்ளவர்கள் என்றுதானே பொருள். அந்த அறிவைக் கொண்டு இது நல்லது, இது கெட்டது என்று பகுத்தறிய வேண்டாமா? முட்டாள்தனமான உன் செய்கைக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும் என்றது சிங்கம். கடவுள் உன்னை தண்டிப்பார். உன் உயிரை காப்பாற்றிய என்னையே சாப்பிடுவது நியாயமா? உன்னை விடுவித்ததற்கு இம்மாதிரி நடந்து கொள்வது முறையல்ல என்றான் மனிதன். அப்போது அவ்வழியாக ஒரு நரி வந்தது. இதனிடம் நியாயம் கேட்போம் என்று கூறிய மனிதன் நடந்த கதையனைத்தையும் நரியிடம் கூறினான். எங்கள் தொழில் அனைவரையும் அடித்துக் கொன்று சாப்பிடுவதுதான். இது இவனுக்கு நன்றாக தெரிந்திருந்தும் கூட என்னை கூண்டிலிருந்து விடுவித்தான். முட்டாள்தனமான இந்தச் செய்கைக்கு உரிய பலனை இவன் அனுபவித்தே தீர வேண்டும். நீ என்ன சொல்ற நரியாரே என்றது. அனைத்தையும் கேட்ட நரிக்கு சிங்கத்தின் நன்றி கெட்ட செயல் புரிந்துவிட்டது. உடனே நரி தந்திரமாக செயல்பட்டது. அதனால் ஒன்றும் புரியாததைப் போல் பாவனை செய்து, நீங்கள் இந்த மாதிரி சொன்னால் எனக்கு ஒன்றுமே புரியல, ஆரம்பத்திலிருந்து சொல்லுங்கள் என்றது நரி. உடனே சிங்கம் சொல்லத் தொடங்கியது. நான் அந்த கூண்டிற்குள் அடைந்து கிடந்தேன். எந்த கூண்டிற்குள் என்றது நரி. அதோ இருக்கிறதே அந்த கூண்டிற்குள் என்றது சிங்கம். எப்படி அடைந்து கிடந்தீர்கள் என்றது நரி. சிங்கம் விடுவிடுவென்று கூண்டிற்குள் சென்றது. இதுதான் சமயம் என்று கருதிய நரி சட்டென்று கூண்டு கதவை இழுத்து மூடியது.
நரியாரே, இது என்ன அயோக்கியத்தனம்? நியாயம் கூறுவதாகக் கூறி என்னை மறுபடியும் கூண்டில் அடைத்து விட்டீரே என்று கத்தியது சிங்கம். நீங்கள் பேசாமல் கூண்டிற்குள்ளேயே இருங்கள். நான் ஒன்றும் இந்த மனிதனைப் போல் முட்டாள் அல்ல. உங்களுக்கு சாதகமாக நியாயம் சொன்னால் முதலில் மனிதனை அடித்துக் கொல்வீர்கள். பிறகு என்னையே அடித்துக் கொன்று விடுவீர்கள். அதனால்தான் உங்களை கூண்டிற்குள் செல்லுமாறு செய்து கதவை பூட்டிவிட்டேன் என்றது நரி. நன்றி மறந்த சிங்கம்தான் செய்த தவறை எண்ணி வருந்தியது. நீதி: ஒருவர் செய்த உதவியை எப்போதும் மறக்கக்கூடாது.